Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு நல்லா பலன் அடைங்க. கர்த்தருக்குள் எழும்புங்க, அக்னியா பிரகாசிங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கட்டுமா? மார்க் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க நிற்க இடமில்லாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள், அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டில் போய் இருக்கிறார். அந்த வீட்டில் இருக்கும் பொழுது ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு திரளான ஜனங்களுடைய அந்த வாசலுக்கு முன்பாக வந்து நின்றார்கள். அந்த இடம் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்களாம். அவர்களுக்கு வசனத்தை போதித்தார் என்று கர்த்தருடைய வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம வீட்டை தேடி யார் யார் வர்றாங்க? சொந்தக்காரர் வர்றாங்களா? உற்றார் வர்றாங்களா? உறவினர் வர்றாங்களா? ஜாதி ஜனங்க வருதா? வந்துட்டாங்கன்னா போதுங்க, ஞாயிற்றுக்கிழமை லீவு தான் சபைக்கு. ஆ ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர மாட்டேன், ஒரு மீட்டிங் டைமில் யாருன்னா வந்துட்டாங்கன்னா மீட்டிங் வரமாட்டேன் அப்படி சொல்லி எல்லாம் லீவ் போட்டு வீட்டில் உட்காந்து கிடப்போம். அவங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுத்துட்டு கிடப்போம். செய்ய வேண்டியது என்னவோ அதை நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் செய்யக்கூடாது என்னவோ அதை செய்துக்கிட்டு கிடக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே பாருங்க, இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு தேடி வந்த மக்களுக்கு அவர் செய்த காரியம் என்ன? அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். ஆமாங்க, வசனத்தை போதிங்க. உங்க வீட்டுக்கு வர்றவங்களுக்கு சத்தியத்தை குறித்து பேசுங்க, வசனத்தை குறித்து பேசுங்க. பைபிள் இப்படி சொல்லுது, வசனம் இப்படி சொல்லுது, இப்படி இருக்கணும், இப்படி தான் நடக்கணும், பயப்படாதீங்க, இது உங்க வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யும்னு சொல்லிட்டு அப்படி வசனத்தை பேசுங்க. வீட்டுக்கு வர்றவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு நூறு வார்த்தை பேசுனீங்கன்னா அதில் ஒரு பத்து வார்த்தையாவது நீங்கள் வசனத்தை பேசி பாருங்க. ஒரு நாள் வரும், அந்த வசனம் அவங்களுடைய இருதயத்தில் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அது முளைத்து அது நூறு மடங்கு பலன் கொடுக்கும். தேவனுடைய பிள்ளைகளை, வசனத்தை பேசுங்க, வசனத்தை பேசுங்க. அது உங்கள் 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 குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம், வருகிற ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். உங்கள் வீட்டை தேடி வர்றவங்களுக்கு நல்லா விதவிதமாக மட்டனும் சிக்கனும் கறியும் மீனும் முட்டையும் செஞ்சு போட்டு அவங்கள அனுப்புறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நல்லது தான். அதை விட பெருசு வசனத்தை போதிங்க. இயேசு சாமி வரப்போகிறார், இயேசு சாமி வருகை சமீபமாகிவிட்டது, இந்த சத்தியம் இப்படி சொல்லுகிறது, இதன்படி நீங்கள் வாழணும், இதன்படி நீங்கள் நடக்கணும்னு சொல்லிட்டு வசனத்தை போதிங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வசனம் அவங்கள வாழ வைக்கும், அந்த வசனம் அவங்கள வழி நடத்தும், அந்த வசனம் அவங்கள நிச்சயமாக மேன்மைப்படுத்தும். ஆகையினால வசனத்தை போதிங்க, நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். உங்கள் வீட்டுக்கு வர்றவங்கள வெறுமையாக அனுப்பிச்சிடாதீங்க, உங்கள் வாசலுக்குள்ள வாசலுக்கிட்ட வர்றவங்கள வெறுமையாக அனுப்பிச்சிடாதீங்க. வசனத்தை போதித்து அவர்களை நடத்துங்க, அற்புதத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா?
நல்ல தகப்பனே, இந்த கிருபை எங்களுக்கு தாங்கப்பா. திரளான ஜனங்களுக்கு வசனத்தை இயேசுசாமி போதித்தது போல நாங்களும் போதிக்கிறவர்களா எங்களை மாற்றுங்க. ஹல்லேலூயா. ரகாலமா சியாந்தரா. ஆமாண்டவர், வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை நடத்த கர்த்தர் கிருபை செய்யும். ஆயிரம் வார்த்தை நாங்கள் பேசினாலும் அதில் ஒரு நூறு வார்த்தை சத்தியத்தை பேசுகிறவர்களா எங்களை மாற்றுங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். Thank you Lord. சமயம் வாழ்த்தால வாழ்க்காவிட்டால சுவிசேஷத்தை பிரசங்கி, அவ்வளோதான். சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தாங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். வசனத்தை போதிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.